Hi, praise the Lord. Video பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்க. இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றாரு, என்னை விட்டு இந்த மாயையான உலகத்தை பின்பற்றி போறதுக்கு என்கிட்ட என்ன தீமையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ நான் சொல்ல வர்றது அதான், வேதத்துலேயும் சரி இயேசு கிறிஸ்துவகிட்டையும் சரி என்ன கெட்ட விஷயத்த நீங்க பார்த்தீங்க, எதனால இயேசு கிறிஸ்துவை வெறுக்கிறீங்க, பைபிளை எதனால நீங்க ஹிந்துஸ் அதாவது வெறுக்கிறீங்க, வெறுக்கிற அந்த கிறிஸ்தவர்களை அடிக்கிறவங்களும் இந்த வேதாகமம் எங்க என்னுடைய தெருக்குள்ள அறிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களும் எதுக்கு இந்த மாதிரி நீங்க வெறுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப விருப்பமா இருக்கு. அதனால நீங்க கமெண்ட்ல கொஞ்சம் அது ஏன் வெறுக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் எனக்கு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். கிறிஸ்தவன் சொல்றது என்னன்னா, நான் சிம்பிளா சொல்றேன், இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னு, இறந்ததுக்கு அப்புறமா நீங்க பரலோகம் போகணும், நீங்க நரகத்துல போய் கஷ்டப்படக்கூடாது. இதுதான் கிறிஸ்தவத்தோட மோட்டிவேஷன். இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பமும் இது ஒண்ணுதான். நீங்க அப்போ பரலோகம் நீங்க போகணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அப்படி இல்லை அப்படின்னா நான் என்னுடைய கடவுளையும் நான் வணங்கிறேன் அப்படின்னா ஓகே, நீங்க நரகத்துக்கு போங்க. நரகத்துக்கு போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ நான் கேட்டது என்னன்னா, எதுக்கு வேதாகமம் பைபிளையும் இயேசு கிறிஸ்துவையும் எதுக்கு வெறுக்கிறீங்க, எதனால அது உங்க ஏரியாக்கள்ல அறிவிக்கப்படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து சொல்லுங்க, ஏன்னா என்னால் முடியல. ஏன்னா யார் எப்படி வேணா போய்க்கோங்க, எனக்கு நான் இயேசு கிறிஸ்துவை பத்தி எனக்கு தெரியும், அதனால யார் எப்படி வேணா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி இருக்கலாம். ஆனால் அது என்னுடைய இது கிடையாது. என்னுடைய கடமை என்னன்னா இயேசு கிறிஸ்துவை பத்தி நான் உங்க எல்லாருக்கும் சொல்லணும். அதுக்காக தான் நான் சொல்றேன். தயவு செய்து கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க ஏன் வெறுக்கிறீங்க அப்படின்னு. ஓகே, வீடியோ தெளிவாக நான் என்ன சொல்றேன்னு கேட்டு அதுக்கான பதில் எனக்கு தயவு செய்து சொல்லுங்க. Okay, bye.